மறுமையை நாம் நினைத்து கொண்டே இருக்க வேண்டும். மறக்கக்கூடாத ஒன்று மறுமை வாழ்க்கை. அது கபருடைய அந்த வாழ்க்கையிலிருந்து இறுதியாக மஹ்ஷர் மைதானத்திலே நாம் எல்லாம் அல்லாஹுவுக்கு முன்னால் நிறுத்தப்படுவோமே, நம்முடைய விசாரணைகளை அல்லாஹு தஆலா விசாரிப்பானே, பிறகு நம்முடைய ஏடுகள் கொடுக்கப்படும் அல்லவா? நல்லவர்களுக்கு வலது கையிலும் பாவிகளுக்கு இடது கையிலும் அவர்களுடைய முதுகுகளுக்கு பின்னால் இருந்து பிறகு சிராத் அந்த பெரிய பாலத்தை கடக்க வேண்டும். இப்படியாக மறுமையினுடைய நிலைமைகளை எல்லாம் நாம் நினைத்துக் கொண்டே இருக்க வேண்டும். மறுமையை, அந்த கபருடைய வாழ்க்கையை மறப்பது, விசாரணை நாளில் அல்லாஹுவிற்கு முன்னால் நிறுத்தப்படக்கூடிய அந்த நிலையை மறப்பது நம்முடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய ஈமானை, அல்லாஹுவின் மீது உண்டான நம்பிக்கையை பலவீனப்படுத்திவிடும். நன்மைகளிலிருந்து நம்மை தூரமாக்கிவிடும், பாவங்களுக்கு நம்மை நெருக்கமாக்கிவிடும். இந்த உலக வாழ்க்கையிலே நம்மை மூழ்கடித்து விடும். இந்த உலக வாழ்க்கையை பெரிய வாழ்க்கையாக நமது கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தி மௌத்தை மறக்கச் செய்துவிடும். உள்ளங்களிலே அல்லாஹுடைய பயம் இருக்காது. தொழுவார், ஆனால் தொழுகையின் உணர்வு இருக்காது. குர்ஆன் ஓதுவார், உள்ளங்கள் நடுங்காது. துஆ கேட்பார், ஆனால் கண்களிலே கண்ணீர் வராது. மறுமையை மறப்பது, விசாரணை நாளை மறப்பது அவ்வளவு ஆபத்தான ஒன்று. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும்.